உனக்கு ஸ்டேஷன்ல வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி தான் ரூமுக்கு கூப்பிடுவியா? ஆ, வரவங்க போறலாம் அப்படிதான் கூப்பிடுவியா ரூமுக்கு? ரூமுக்கு உங்க ஃபேமிலி கூப்பிடான்னு தானே?
வண்டி தானே உன்னை கேட்க சொன்னாங்க.
ஃபேமிலி கூப்பிடான்னு தானே ரூமுக்கு? என் தங்கச்சி இது, இவரு கூட்டின்னு வந்துக்கிறாரு, இவரு கூட்டின்னு வந்துக்கிறாரு.
எப்படி பைக் வாங்கினா கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கணும். என்ன இப்படி பண்ண?
எது கூப்பிடலாம், இது மாதிரி கூப்பிடலாம், எல்லாரையும் தான் கூப்பிட்டுங்கிறாரு அவரே. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கூப்பிட்டுக்கிறாரு அப்போ இவரு? போலீஸ்ன்னு சொல்லிட்டு பாக்குறேன்னா நீ நடக்கிற விஷயமே வேற இங்க.
சென்னை Avadi யில் திருடு போன பைக்கை கண்டுபிடித்து கொடுத்ததற்காக புகார் அளித்த பெண்ணை உல்லாசத்திற்கு அழைத்த குற்றப்பிரிவு காவலரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன உள்ள போக சொல்றாரு சார்? என்ன சார் உள்ள போக சொல்றீங்க? என்ன சார் நடக்குதுங்க? எதுக்கு உள்ள போக சொல்றாரு சார்? எதுக்கு சார் ரூமு? வீடு
வீடியோ வீடியோ தான் இருக்கு. இல்ல இல்ல சாரி எதுக்கு?
எதுக்கு எதுக்கு சார் ரூமு? சார் எதுக்கு ரூமு?
இல்ல இல்ல ரூம் எதுக்கு?
எதுக்கு ரூமு சார்? உங்க பேர் சார்?
ரூம் எதுக்கு?
உங்க பேர் என்ன சார்?
உன் பேர் என்ன?
உங்க பேர் என்ன? ஐடி கார்டு
இல்ல இல்ல நீ ஐடி கார்டு எடு.
சார்.
ஹலோ, ரூம் எதுக்கு எடுத்தீங்க?
எதுக்கு ரூம் கொடுத்தீங்க? எதுக்கு ரூம் கொடுத்தீங்க?
யாரு? இரு, நீ உட்காரு, நீ உட்காருமா, நீ உட்காரு.
அவர் எடு.
நீ எடு. எதுக்கு ரூம் எடுத்தீங்க இப்போ?
எதுக்கு ரூமு?
இப்போ ரூம் எடுத்துக்கே எடுத்தீங்க?
எதுக்கு சார் ரூமு? எதுக்கு ரூமு?
எதுக்கு ரூமு?
ஹலோ, எதுக்கு யார் ரூமு?
யோ, எதுக்கு யார் ரூமு?
டியூட்டில இருக்கியா நீ? ஒரு நிமிஷம், டியூட்டில இருக்கியா?
யோ இரு இரு, டியூட்டில இருக்கியா நீ?
டியூட்டில இருக்கியா?
இரா,
டியூட்டில இருக்கியான்னு கேட்டேன். அவர் எடு. எதுக்கு ரூம் எடுக்க சொன்னீங்க இப்போ?
எதுக்கு ரூம் எடுத்த?
ஹலோ, பதில் சொல்லு மேன். எதுக்கு எதுக்கு ரூம் எடுத்த? என்ன என்னவா இருக்கிற நீ? என்னவா இருக்க Avadi ஸ்டேஷன்ல? என்னவா இருக்க? என்னவா இருக்க? என்னவா இருக்க? அது மட்டும் சொல்லு. உனக்கு ரெஸ்பெக்ட். டியூட்டில இருக்கிறியா நீ இப்போ? இல்ல இல்ல, எதுவா இருக்கிற இப்போ? அங்க எதுவா இருக்கிற நீ? எதுவா இருக்கிறேன்னு கேக்குற? சும்மா சாரி சாரின்னு கதை. நான் உனக்கு போலீஸ்ன்னு சொல்லிட்டு பாக்குறேன்னா நீ நடக்கிற விஷயமே வேற இங்க. என்னவா இருக்கிற அங்க? என்னவா இருக்கியா நீ அங்க? யோ, ரெக்கார்டு ரெக்கார்டு
ஏய் இரா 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 இரா, ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரா.
என்னவா? ஒரு நிமிஷம் இங்க இரு.
இரு இரு, யோ நில்லு.
நீ எதுக்கு நான் ரூம் குத்த இப்போ? என்ன கஷ்டம்? என்ன என்ன ப்ரூஃப் வாங்கின? போலீஸ் வந்து கேட்டா எது வேணா குத்துவியா? எது வேணா குத்துவியா நீ ரூம்? எது வேணா குத்துவியா? நான் என்ன ரூம் நான் குத்தேன்? என்ன என்ன ஐடி வாங்கினேன்? உள்ள போக சொன்னா உள்ள போ, உள்ள அனுப்புறேன். யார் வேணா உள்ள போலாமா? அவர் அனுப்ப சொல்றாரு, அனுப்புறேன். ஆ, பின்ன இப்ப வேற எப்படி கேமரா பார்த்து தானே இருந்தது? ஒரு நிமிஷம் கையெடு, கையெடு. எது கையெடு சொல்ற? ஒரு நிமிஷம் எதுக்கு? ஒரு நிமிஷம் எதுக்குன்ற?
யோ யார் ரூம்
ஒரு நிமிஷம் இரு. யாரு வெளில யாரு இருக்கு? ஹலோ, கேமரா இருக்குல்ல இங்க? நான் உள்ள போக சொன்னார்ல, உள்ள போக சொன்னார்ல, நீ கம்முன்னு தானே இருந்த? நான் வந்து நான் வந்து வெளில அனுப்ப சொன்னேன். நான் வந்து வெளில அனுப்ப சொன்னேன்.
என்ன என்ன பேச போற? யோ என்ன பேச போற?
இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
என்ன பேச போற?
டேய், ஃபோன் பண்றேன்.
பண்ணிட்ட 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 ஒரே நிமிஷம் இரு. யோ யோ, நான் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போற?
ஒரு நிமிஷம் என்ன கம் இரு, ஒரு நிமிஷம் இருப்பா, இரு ஒரு நிமிஷம் இரு. ஆள் ஒருத்தர் இரு.
ஆ?
Avadi யில Avadi யில என்ன இருக்காரு? கிரைம்ல இருக்கிறாரு. Avadi யில கிரைம்ல இருக்கிறியா? இரு. என்ன என்ன சொல்லு சொல்லு சொல்லு, எப்படியே சொல்லு சொல்லு. என்னத்து கூப்பிட்ட? எது கூப்பிட்ட? உனக்கு ஸ்டேஷன்ல வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி தான் ரூமுக்கு கூப்பிடுவியா? ஆ, வரவங்க போறலாம் அப்படிதான் கூப்பிடுவியா ரூமுக்கு? ரூமுக்கு உங்க ஃபேமிலி கூப்பிடான்னு தானே?
வண்டி தானே உன்னை கேட்க சொன்னாங்க.
ஃபேமிலி கூப்பிடான்னு தானே ரூமுக்கு? ஆ,
என்ன இது? இல்ல, நான் போலீஸ், நான் போன்
போன் பண்ணு, ஃபோன் பண்ணுங்க, போன் அடிங்க, வர சொல்லு.
அடிங்க அடிங்க அடிங்க. பைக் பைக்குக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரூமுக்கு வர வைப்பாங்களா? ஆ? அசிங்கப்பட்டாதா? ஐயோ,
ஓ, நீ பண்ணது என்ன அசிங்கம் இல்லையா?
வெளியே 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 போய் பேசு. வெளியே போய் பேசு.
வெளில போ,
இங்கே எதுவும் நான் இங்கே எதுவும் இல்லை, வெளியே போய் பேசு.
போ, உள்ள போ, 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 போ.
வெளில போய் நீ வெளில போ, நீ வெளில போய். நீ என்ன நடக்குது பாரு, என்ன நடக்குதுங்க? இல்ல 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 வரட்டும் வரட்டும். இல்ல யா- இல்ல இன்னும் வரட்டும். நானு நோ உனக்கு என்ன போலீஸ் தெரியும்? நான் வர வைக்கிட்டா எல்லாம் தெரியாம நின்னுக்கிறேன் நான் இங்க.
எடுத்துங்க, எடுத்துங்க.
Avadi கிரைம் ஸ்டேஷன்ல வந்து வண்டி காணோம்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் குடுத்தேன். இப்போ நேத்து மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க. காலையில ஃபோன் பண்ணாங்க. வண்டி கிடைச்சிருச்சு, வந்து வண்டி வாங்கிட்டு போயிடுங்க. எல்லா ப்ரூஃபும் எடுத்துட்டு வந்து அப்படின்னு சொல்லி. நான் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். ரெண்டு மணிக்கு வர சொன்னாங்க. நான் ஒரு மணிக்கே வந்துட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நான் சாப்பிடறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்க வந்தாரு அவர் எங்க இருக்கேன்னு கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம், இல்ல இந்த மாதிரி செலவாகும். அ இவ்வளோ தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னாங்க. என்னால அவ்வளோலாம் முடியாது சார் அப்படின்னு சொன்னதுக்கு பேசி கீசி ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டேன். பே பண் சசிகுமார்.
அவர் பேர் என்னம்மா? பேசுறது
நான் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிடுறேன். நாளைக்கு வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி குடுத்துடுறேன் சார் அப்படின்னதுக்கு, இங்க வேண்டாம். ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க ரெண்டாயிரம் ரூபாய் குடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் நில்லு நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். எதனா சொன்னா தப்பா நினச்சுக்க மாட்டியா? இல்ல சார் பரவாயில்ல இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க சார்ன்னதுக்கு, இந்த மாதிரி நீ உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உன் மேல எனக்கு ஆசை வந்துருச்சு. ஆசையா இருக்கு. நம் எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. சார் நான் கால் பண்றேன் சார். வண்டி நீங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதுக்காக தான் வந்திருக்கேன் நானு. ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்துட்டேன். கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு எழுதிட்டு இருக்கும்போதெல்லாம், நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லல, பதில் சொல்லல, பதில் சொல்லலன்னு கேட்டுட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படின்னும்போது, வண்டி நிறுத்திட்டு, ஏ இப்ப என்ன சொல்ற? எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போலாமா? ஏன் இவ்வளோ தயங்குற? பயப்படாத. நான் எவ்வளோ சொல்றேன் சார் எனக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்ல சார். எனக்கு பயமா இருக்கு நீங்க பேச பேசன்ற. ஏன் பயப்படுற? வீட்ல யாருனா இருக்காங்களா? யாருமே இல்லல்ல. நைட்டு வரட்டா நானு? நைட்டு வரட்டா இல்ல இங்க ரூம் இருக்கு அங்க போலாமா அப்படின்னு கேட்டேன். சார் எனக்கு பழக்கம் இல்ல சார். சரி எதுவுமே வேண்டாம். இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு. நான் ஒரு இடத்துக்கு வரேன். ஒரே ஒரு முத்தம் மட்டும் குடுத்துட்டு போயிடு நீ. அதுக்கப்புறம் வேணா உனக்கு இஷ்டம் இருந்தா நீ ஃபோன் பண்ணு நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு. சரி நான் அது அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல வெயிட் பண்ணுன்னாரு. சரி இதுக்கு மேல வேணாம் விட வேணாம்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கூடவே தான் இருந்தான். ஆனா யாருன்னு தெரியாத மாதிரி இருந்தான். அங்க வர வச்சு நான் அது ஓகேவே பண்ணல. இருந்தாலுமே அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு. ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி ரூம் புக் பண்ணிட்டேன் நானு. இங்க தான் அங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நானும் அவருக்கு ஏத்த மாதிரி பேசி வந்துட்டேன். எல்லாமே புடிச்சுட்டாங்க. அண்ணன் எல்லாம் பின்னாடி வந்து எல்லாம் புடிச்சு இப்போ கம்ப்ளைண்ட் குடுக்கறதுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்க.
யார் பேசுனதுமா? அவர் பேர் என்ன? அவர் என்ன பொறுப்பு?
சசிகுமார் இங்க கிரைம் ஸ்டேஷன்ல பிசியா இருக்காருன்னு சொல்றாங்க.
பிரதர், அதுவும் இல்லாமல் இது வந்து இங்கே இப்போ தான் நடக்கிற மாதிரி தெரியல பிரதர். இங்கே வந்து ஜிப்சி நின்று இருக்கு, பெட்ரோல் ஜிப்சி நின்று இருக்கு, அதை தாண்டி தான் பாப்பா போயிருக்கு. ஆனால் எந்த ஒரு காவல்துறையுமோ அவருக்கு அவர் கூப்பிட்டு வரன்ற பிசி ஒரு அச்சம்ன்றதே இல்லை, அதை கிராஸ் பண்ணி தான் போயிருக்காரு. அதே மாதிரி இந்த ஹோட்டலில் ரெகுலராக நடக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஒரு மூணு மாதம் ஃபுட்டேஜ் நீங்கள் எடுத்தோ இல்லை ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபுட்டேஜோ எடுத்து இல்லை ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபுட்டேஜோ எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும். என் பாப்பா இன்னைக்கு நான் காப்பாற்றிட்டேன், மற்றவங்க எல்லாரையும் என்னால் காப்பாற்ற முடியுமா? சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே மாறிடுவாங்க, யாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. என் பாப்பாவை நான் காப்பாற்றிட்டேன், எல்லாருக்குமே இது ஒரு நியாயம் வேணும். காவல்துறை தான் நம்ம நம்புகிறோம், அந்த காவல்துறையே இப்படி தான் பண்ணுது. நீங்கள் தான் மீடியா நண்பர்கள் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு காவல்துறை என்ன பதில் சொல்லணும்னு தெரியல எங்களுக்கு.
இங்க மிஸ் ஆயிடுச்சு. அதனால இங்க கம்ப்ளைண்ட் குடுத்தோம்.
Avadi யில் வந்து கொடுத்தீங்களா?
ஆமா.
எப்போ?
ஆ ஏப்ரல் பதினைந்து அன்னைக்கு குடுத்தோம்.
அதெல்லாம் அவர் பேசும்போது மேலே இருந்து பேசணும்னு சொல்லுங்க.
அதை ட்ரேஸ் ஆகிடுன்னு வர சொன்னாங்களா?
ஆஹா இல்ல பதினைந்து அன்னைக்கு இங்க வ
ஃபர்ஸ்ட் எங்கன்னா போனா அதுல கை காலை உடச்சு போட்டுருவோம் உன்னை இங்கே. ஆ?
என்ன பண்ணாரு கேளுங்க சார், என்ன பண்ணான்னு கேளுங்க.
சொல்லு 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 சொல்லு. ஏய், யோ,
இங்கே பேசுறீங்க, எங்க மறையா பேசுறீங்க?
உங்க பிரச்சனை வெளியே போய் வச்சீங்க. நான் இங்க வந்து ரிசப்ஷனை கத்தாதீங்கன்னா
ஓ இருந்தா ஒரு நிமிஷம், சும்மா கத்துன்னு இருக்கானா?
யார் கேட்டாங்க உள்ள பொண்ணு? எது குத்தீங்க?
இருந்தா ஒரு நிமிஷம்.
எது குத்தீங்க உள்ள?
ஹலோ மச்சான், எங்கடா இருக்குடா?
அவர் கேக்குறாரு, உள்ள போன்னு சொல்றாரு, எப்படி அனுப்புவீங்க?
எங்கடா இருக்குடா?
அவரு சொ- அவரு அவர் இருக்கிறாரு சொல்றாரு, எப்படி அனுப்புவீங்க?
Avadi வாடா.
என்ன ரிசப்ஷன்? என்ன ஹோட்டல் நடத்துறீங்க? என்ன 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 அவர் பண்றாரு, நடக்குது,
நோ என்ன டேய் இருக்கிறா? இருந்தா சும்மா. ஹலோ
எப்படி இருக்காங்க? இல்ல, அவர் என்ன நடக்கிறாரு?
நோ, எதுக்கு சத்தம் போடுறாங்களா? என்ன கேட்டுக்கிறாரு அவரு?
இங்க என்ன நடக்குது?
என்னது சத்தம் போடுற கேக்குறீங்க?
நீ
நீங்க அவரு கேட்க மாட்டீங்க, எங்களை வந்து கேக்குறீங்க.
உள்ள என்ன நடக்குது?
அவரு கேளுங்க, அவரு கேளுங்க சார், அவரு கேளுங்க சார்.
ரெஸ்டாரண்ட் உள்ள என்ன நடக்குது? போடுறேன், எல்லாமே எடுத்து போடுறேன்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா
இருப்பா, என்னப்பா சொல்லுப்பா. எடுத்து போடுறேன்.
கம்ப்ளைண்ட் வண்டி காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம். வண்டி காணாம போச்சுன்னு வண்டி கச்சிச்சுன்னு போன் பண்ணிக்கிறாங்க. வண்டி எடுத்தாச்சு. வண்டி எடுத்துனா பொண்ண ப்ராப்பரா சைனை போட்டு கைதை கையத்தை வாங்கி அனுப்பிச்சு விடணும். ஒண்ணு உனக்கு இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிடப்பா, ஏன்னா உனக்கு பார்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனோம். அதை விட்டு ரூமு கூட்டின்னு வந்து ரூம் புக் பண்ண வரேன்னு சொல்லிட்டு கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? இது வரைக்கும் கூட்டின்னு வந்துக்கிறிய. தோ என் தங்கச்சிய, என் தங்கச்சி இது, இவரு கூட்டின்னு வந்துக்கிறாரு, இவரு கூட்டின்னு வந்துக்கிறாரு.
எப்படி உங்க தங்கச்சி அதை எப்படி கூட்டிட்டு போறது? வயசானவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கணும். என்னத்துக்கு பண்ண?
எதுக்கு கூப்பிடலாம்? இந்த மாதிரி கூப்பிடலாம்? எல்லாருக்குமே தான் கூப்பிட்டுக்கிறாரு அவரே. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கூப்பிட்டுக்கிறாரு அப்போ இவரு? ஆ ரூம் கூப்பிடலாமா நீ?
ஆ?
இந்த மாதிரி தான் வர கஷ்டம் எல்லாமே இந்த மாதிரி தான் பண்றியா கிளைண்ட்லாம்?
சரி, எப்படி வர வச்ச?
இரு தம்பிலாம் இல்ல, இரு. இது எவ்வளவு தூரம் போகுதுன்னு மட்டும் பாருங்க. இருங்க. ஐயோ, எப்படி விசாரிக்க முடியும்?
விசாரி விசாரிங்க, ஏதோ தானே இருக்காரு சார்.
இது விசாரிங்க சார், விசாரிங்க சார், விசாரிங்க, விசாரிங்க.
சரி விசாரிங்க, உங்க எதிரில தான் சார் போறாரு.
ஐயோ நம்பி இவரு உங்க உங்க ஆளு தானே சார் அவரு. உங்க ஆளு நம்பி தானே பண்ணோம், நம்பி தானே பண்ணோம், நம்பி தானே சார் பண்ணோம்.
சரி, இல்ல சார், நான் நாங்க எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமோ அங்க கொடுத்து நான் இது பண்றோம். அதை இங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவர் எங்க கொடுத்து எங்க தூக்கணும் எனக்கு தெரியும். எங்க கொடுக்கணும், எங்க பண்றேன், நான் பண்றேன்.
கேளுங்க, கேளுங்க சார், கேளுங்க சார் கிட்ட சொல்லிருங்க, கேளுங்க. Avadi கிரைம் பிரான்ச்ல இருக்கிறாரு அவரு, கிரைம் பிரான்ச்ல இருக்கிறாரு. அவர் பேர்னா சசிகுமாரா? இல்ல நான் எடுங்க.